வெளியே கிளம்பிட்டோம். இதுதான் அக்கா வீடு. வெளியே கிளம்பிட்டோம். வாங்க பார்க்கலாம், வாங்க போகலாம். மூணு பேரும் வெளியே கிளம்பிட்டோம். பார்க்குக்கு வந்துட்டோம். கொச்சுவேலி பார்க். அந்த செடி அவ உள்ள போலாம். எங்க வீடு. வாங்க உள்ள போலாம்.
இப்போ பூ இல்லை.
இதெல்லாம் பூ இருக்குமா?
நிறைய இருக்கு. தொலி முறிஞ்சு கிடக்கா.
அப்படின்னா
பூலாம் இருக்கா? பாக்குறது நிறைய இருக்கு.
செம்ம டார்க் கலரில். இதெல்லாம் தான் சாப்பிட்ணும், ரத்த ஓட்டத்துக்கு நல்லது.
அப்படி எடுத்து சாப்பிடுமா?
ரத்த சோகை இருக்கிறவங்களும் இவங்க சாப்பிட்ணும். இது வந்து பாலம், மரத்தால் செஞ்ச பாலம்.
சொல்லு, நீ சொல்லு.
வீடியோ.
அம்மா பக்கத்துல இருக்கிற கட் பண்ணி அந்த மியூசிக் அப்படின்னு ஏம்மா கத்துவா.
இது மரத்தால் செஞ்ச பாலம்.
நிறைய குட்டி குட்டி மீன்லாம் இருக்கு. ஒரு மீனும் நடக்க
ஆனந்த பூங்காற்றே படத்தில் மியூசிக்கு கார்த்தி சார் மியூசிக் கற்றுக் கொடுத்த பில்டிங்கு.
நல்லா சவுண்டா பேசு. ஆனந்தா படத்துல பூங்காற்று, கார்த்திக் சார் மீனா சொல்லி கொடுத்தாங்க இல்லையா பாட்டு, அந்த வீடு இதுதான். இந்த இடம் தான் அது.
வாங்க மக்களே, எல்லாரும் பார்க்கலாம். நம்ம கோமலா அக்காவை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ட்ரெயின் போகிற வழி, அது பாதை. ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவாங்க.
தண்ணி பிரச்சனை தூரம் வந்துச்சுன்னா
யாருக்கெல்லாம் இந்த இடம் தெரியும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்காங்களா?
அப்படின்னு தண்ணி இருக்காது.
அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் பாதை இருந்துச்சு. இப்போ மழை வந்ததுனால தண்ணி ஏறிடுச்சு.
நீ பேச சவுண்டு கேட்கவே இல்லை.
நான்
இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் பாலம் இருந்துதான். தண்ணி அதிகமாக வந்ததுனால இப்போ நடு சென்டரில் பாலம் இல்லை, மூடிட்டு இருக்கு. தண்ணி இருக்கிறதுனால பாலம் தெரியல.
மழை வந்ததுன்னா இதெல்லாம் தண்ணி வரும்ல. கடல் ஓரத்துல எவ்வளவு சூப்பரா இருக்குங்க, செமையா இருக்கு. இப்போ நடந்தாலும் போக முடியாது இல்ல இதுல.
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
போக முடியாது என்ன?
கடல் இழுத்துட்டு போயிடும்.
அதான் நானும் சொன்னேன், போக முடியாது.
சூப்பரா இருக்கு. கடல் ஓரத்துல ஒரு பார்க்ல ஜூஸ் குடிக்கிறது செமையா இருக்கு இங்க.
எல்லாம் வச்சிருக்காங்க.
கடல் ஓரத்துல உக்காந்துட்டு ஜூஸ் செமையா இருக்கு. லொகேஷன் சூப்பரா இருக்கு.
இப்போ கோமலா அக்கா இப்போ வந்துட்டு ஃப்ளைட்டில் போகிறாங்க.
நம்மளால தொட்டு தான் பார்க்க முடியும் ஃப்ளைட்டு, போகலாம் முடியாது.
அதெல்லாம் ஒரு நாள் வரும்.
ஃப்ளைட்டு கூட இல்லை தொட்டு பார்த்தது, ஃப்ளைட் பொம்மையை தான் தொட்டு பார்த்துருக்கோம். நம்மளால ஃப்ளைட்டை தொட்டு பார்க்குற அளவுக்கு நம்மளாலலாம் போக முடியாது.
இல்ல, இது ஒரிஜினல் தான். அதான் வச்சிருக்காங்க, பொம்மை எல்லாம் வச்சிருக்காங்க.
இந்த வீடு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஆனந்த பூங்காற்று படம்.
படம் பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
படம் பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கார்த்திக் சாரும் மீனா மேடமும் இங்கே வந்து அதான் பாட்டு கற்றுக்கிற மாதிரி வருவாங்க இல்லையா, அந்த இடம் வந்து இதுதான்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
அந்த சீன் இந்த இடம் தான் அது. சூப்பராக இருக்குது.
தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க.
போக முடியாது போல.
இது
அப்படியே இப்போ ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சுக்கோ. இந்த இதில் தான் எனக்கு கொஞ்சம் விதை வரும்.
பார்க்கவே அழகாக இருக்கு.
எனக்கு என்ன இது பார்க்கணும் இல்லையே.
சங்கு, பெரிய சங்கு, பக்கத்தில் சின்ன சங்கு இருக்குது. அங்கே ஒரு சங்கு இருக்குது. இதெல்லாம் மீன் இருக்குமா? ஆ. இந்த மரத்தில் கொடி மாதிரி போயிருக்கு இல்லையா, அதுதான் மிளகு செடி. மிளகு அதில் தான் வரும். அதில் வரும். அது இருக்குது இருக்குது இருக்குது, அது வரும் இருக்குது. ஆனால் வீடியோவில் தெரில, காயாக இருக்குது.
இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வந்துட்டு zoom பண்ணா தெரியும்.
ஆ, அது தெரியுது, காயாக இருக்குது, தெரில. இப்போ தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால, மழை வந்ததுனால போட்டிங் எல்லாம் போகல. அதனால தான் போட்டிங் போகல. சும்மா அப்படியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் வந்திருந்தா. நான் இதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கேரளாவில் வந்து சுற்றி பார்க்குற இடம் நிறைய இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்கவே. நான் வீட்டில் சைலண்ட்டாக இருந்தேன்னு சொல்லிட்டு அக்கா வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அடுத்து எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு அதுவும் வீடியோ எடுக்கிறேன், போடுறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லிடு.
பாய்.